வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனா எம்பி விரைவில் சிறைக்கு செல்ல நேரிடும். கச்சதீவை மீட்க வேண்டும் ஸ்டாலின் தெரிவிப்பு. யாழ் கிரிக்கெட் மைதானம் நிர்மாண பணிகள் தாமதம். வரலாற்றில் புதிய உச்சம் தொட்ட கொழும்பு பங்குச் சந்தை. நான்கு கிலோகிராம் தங்கத்துடன் இருவர் கைது. கட்டுநாயக்க கொழும்பு கடையில் சீப்ளேன் சேவை ஆரம்பம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அர்ச்சுனா ராமநாதன் எம்பி விரைவில் சிறைக்கு செல்ல நேரிடும் என இளங்குமரன் எம்பி தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிக்கு சில நாட்களுக்கு முன்னர் வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சி துணை போவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தொடர்பில் வடமராட்சி கிழக்குக்கு நேற்று விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை படையினால் கைது செய்யப்படும் மீனவர்கள் பிரச்சினைக்கு மத்திய பாஜக அரசு எதுவும் செய்யவில்லை. மத்திய அரசுக்கு தமிழ்நாடு தமிழர்கள் என்றாலே ஏன் கசக்கிறது? தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண கச்சதீவை மீட்க வேண்டும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் கட்டப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு ஜனாதிபதி அடிக்கல் நாட்டி ஒரு மாதமாகியும் அங்கு எந்த கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு கிரிக்கெட் அதிகாரிகள் குழு ஒரு பேருந்து வழியாக யாழ்ப்பாணத்துக்கு சென்றது. ஆனால் அன்று அல்லது அதற்கு பின்னர் மைதான கட்டுமானம் தொடர்பான எந்த அதிகாரியோ அல்லது கண்காணிப்பாளரோ அந்த இடத்தை பார்வையிட வரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு பகுதியில் எதிர்வரும் காலத்தில் பெய்யும் பருவமழையால் நிலம் சதுப்பு நிலமாக மாறும் என்பதால் அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு அங்கு எந்த கட்டுமான பணிகளையும் மேற்கொள்ள முடியாது என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி சமீபத்திய கிரிக்கெட் சங்கத்தின் சிறப்பு பொதுக்கூட்டத்தில் அந்த மைதானங்களை கட்டுவதற்கு பணமில்லை என தலைவர் கூறியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று மேற்கோள் காட்டியுள்ளது. இருப்பினும் அடிக்கல் நாட்டும் நாளில் ஜனாதிபதி தன்னுடைய உரையின் பொழுது கேட்ட கேள்விக்கு பதிலளித்த கிரிக்கெட் தலைவர் இந்த ஆண்டு இறுதிக்குள் மைதானம் கட்டி முடிக்கப்படும் என்றும் மூன்று ஆண்டுகளில் ஒரு சர்வதேச போட்டியை நடத்தக்கூடிய அளவுக்கு இது அபிவிருத்தி செய்யப்படும் என்றும் கூறியிருந்தார். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டெண்ணும் இன்று மீண்டும் வரலாற்று உச்சத்தை பதிவு செய்துள்ளது. அதன்படி அனைத்து பங்கு விலைச்சுட்டெண் இன்று காலை இருபத்தி இரண்டாயிரம் புள்ளிகளை கடந்துள்ளது. இன்று காலை சுமார் ஒன்பது முப்பத்தைந்து மணியளவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டெண் இந்த தனித்துவமான மைல்கல்லை எட்டியுள்ளது. அந்த நேரத்தில் அனைத்து பங்கு விலைச்சுட்டெண் இருபத்தி இரண்டாயிரத்து பதினேழு தசம் ஐந்து ஆறு புள்ளியாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத தங்கத்தொகையுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கற்பிட்டி களப்பின் அரிச்சல் கடல் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களும் தங்கத்தொகையும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்களிடமிருந்து நான்கு கிலோ நானூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் தங்கம் கடற்படையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த தங்கத்தை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு சிறிய படகையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். மீன்பிடி வலைகளுக்கு பயன்படுத்தப்படும் ஈயமாக இந்த தங்கத்தொகையை சூட்சமமாக கொண்டு செல்ல தயார்படுத்தப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் கற்பிட்டி, ஏலத்தோட்டம் மற்றும் ஆனவாசலை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க கொழும்பு கடையில் சீப்ளேன் சேவை பேரையேரியை நீர் விமான நிலையமாக பயன்படுத்தி கட்டுநாயக்கவுக்கும் கொழும்புக்கும் இடையில் விமான சேவைகள் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. உள்நாட்டு விமான பயணத்தை விரிவுபடுத்துவதற்கும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக கொழும்பு கட்டுநாயக்க இடையில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜான் கீல்ஸ் குழுமத்தின் துணை நிறுவனமான சினமன் ஏர்லைன்ஸ் இந்த விமானங்களை இயக்கும். செஸ்னா இருநூற்றி எட்டு விமானத்தால் இயக்கப்படும் தொடக்க சேவை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கொழும்பில் உள்ள சினமன் லேக் சைட்டுக்கு பறந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் தேதி முதல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பால் குடிக்கும் போத்தல்கள் அனைத்தும் இலங்கை தரநிலை சான்றிதழை கொண்டிருப்பதை நுகர்வோர் விவகார ஆணையம் கட்டாயமாக்கியுள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிடப்பட்ட வர்த்தமானியின்படி உற்பத்தியாளர்கள், இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் வர்த்தகர்கள் எஸ் எல் எஸ் தரநிலைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் மற்றும் அதிகாரப்பூர்வ சான்றிதழ் அடையாளத்தை காட்டாவிட்டால் அத்தகைய போத்தல்களை உற்பத்தி செய்தல், இறக்குமதி செய்தல், கொண்டு செல்வது, சேமித்து வைப்பது அல்லது விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட உள்ளது. ஹட்டன் வலய கல்வி அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹட்டன் ஹைலேண்ட்ஸ் ஆரம்ப பாடசாலையின் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் அதிக எண்ணிக்கையிலான நரிகள் சுற்றித் திரிவதால் மாணவர்களும் ஆசிரியர்களும் கடும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். நரிகள் காலையில் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் வருவதாகவும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக குழந்தைகள் விளையாட்டு மைதானத்தில் விளையாட முடியாத நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைக்கு அருகாமையில் சுற்றித் திரியும் நரிகளின் கூட்டத்தை பிடித்து வேறு பொருத்தமான இடத்துக்கு கொண்டு சென்று விடுவிக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பாடசாலை நிர்வாகத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் வாக்குகள் இருப்பதை காட்டுவதற்காக மட்டுமே மாகாண சபை தேர்தல்களுக்கான தற்போதைய தேவை வெளிப்படுத்தப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல்கள் அவசியம் என எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்திலோ அல்லது வேறு இடத்திலோ எந்த கேள்வியையும் எழுப்பவில்லை என்று அவர் கூறியுள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் ஏன் தேவை என்பதை மக்களுக்கு புரிய வைக்காமல் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது அவசியம் என்ற கருத்தை வெல்ல முடியாது என்றும் மஹிந்த தேசப்பிரிய மேலும் தெரிவித்தார். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.